Hi, welcome to my channel All Updates For You. First time சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் drb exam result பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டிஸ்ட்ரிக் வந்து ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரிசல்ட் வந்து அப்டேட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக 21 டிஸ்ட்ரிக் வந்து ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி வந்து உங்கள் ரிசல்ட்டை வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள்குள்ளே போய்க்கோங்க. கூகுளில் போனதுக்கப்புறம் டிஆர்பின்னு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்கன்னா drb சென்னை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு drb சென்னையோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இங்கே வந்துடும். இதே போல் drb சேலம்னு போட்டிங்கன்னா சேலமோட வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டாக வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெப்சைட்குள்ளே போயிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். ஸோ ரிசல்ட் வந்துட்டா இங்கே இது போல் வந்து போட்டிருப்பாங்க. ரிசல்ட் வந்து எப்போ அப்டேட் ஆயிருக்கு, ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே இங்கேயே போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னா இங்கே அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகாது, அவ்வளோதான். ஸோ இது போல் தான் வந்து நீங்கள் உங்கள் ரிசல்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். நேற்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அரியலூருக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அப்டேட் பண்ணாங்க. திருவள்ளூர், கரூர், நாமக்கலுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறை, திருவாரூர், திருவண்ணாமலை, மதுரை, ராணிப்பேட்டை, நாகப்பட்டினம், வேலூர், தர்மபுரி, பெரம்பலூர், திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, திருப்பூர், கன்னியாகுமரி. ஸோ இந்த 21 டிஸ்ட்ரிக் வந்து இதுவரை அப்டேட் ஆயிருக்கு. மேபி நான் சொல்லாத வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக் அப்டேட் ஆயிருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து திருச்சி, கோயம்புத்தூர், சேலம் இந்த ரிசல்ட்டெல்லாம் இன்னும் வரல, புதுக்கோட்டை ரிசல்ட்டெல்லாம் இன்னும் வரல, எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. சூன் அதையுமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து சீக்கிரமாக ரிசல்ட் வந்து அப்டேட் ஆகிரும். பெண்டிங் இருக்க டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரிசல்ட் போடுவாங்க. மேபி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா 2-3 டிஸ்ட்ரிக் வந்து அப்டேட் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ கொஷின்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இன்டர்வியூலையுமே வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிஸ்ட்ரிக்கு மேலே ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. சீக்கிரமாக வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்ட்ரிக் எதுவும் அப்டேட் ஆனால் கண்டிப்பாக வீடியோ போட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டிஸ்ட்ரிக் ரிசல்ட் வந்ததை பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Thank you for வாட்சிங்.